கேஸ் ஸ்டவ்ல இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு பாருங்கள். கருவேப்பிலையோட குச்சியெல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த பவுடரில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சா போதும். இது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம் மக்களே, இது உங்கள் Mom and Chittu Tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த கருவேப்பிலையெல்லாம் அந்த தலையை மட்டும் நம்ம தனியாக உருவி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது தான் அது ரொம்ப நாளைக்கு வந்து வரும். அந்த கருவேப்பிலையை நம்ம கெடாமல் வந்து பார்த்துக்கலாம். இப்போது இந்த குச்சியை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அதை தூக்கி போட்டுருவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த குச்சியை நான் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம நான்வெஜ்ஜோ இல்லை வேறு ஏதாவது ஃபுட்டு வந்து எடுத்துக்கும் போது நம்ம பல்லில் வந்து போய் சிக்கிக்கும் இல்லைங்களா? அதுக்காக மோஸ்ட் ஆஃப் the people என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த சேஃப்டி பின் எடுத்து தான் வந்து அந்த பல்லில் குத்துற பழக்கம் வந்து இருக்குது. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு டிக்கெட் போட்டுருங்க. ஏன்னா சீக்கிரம் பல்லு போயிடும். அதுக்காக இந்த கருவேப்பிலையோட குச்சியை நம்ம ஒரு டூத் பிக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதோட தலையெல்லாம் உருவிட்டு அந்த குச்சியை கொஞ்ச நாளைக்கு அப்படியே வெளியில் வச்சுட்டிங்க அப்படின்னா அது நல்லா காஞ்சிரும். நீங்கள் அதுக்கப்புறமா இது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டூத் பிக் வந்து வெளியில் நிறைய கடைகள்லையும் வந்து விற்கிது. பட் இல்லாதவங்க இது ட்ரை பண்ணிக்கலாம். அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த கேரட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாள் நல்லாயிருக்கும். அடுத்த 5வது நாள் வந்து பார்த்திங்கன்னா கேரட் ரொம்ப அழுகி போன மாதிரி ஆயிரும். வெளியில் நல்லா இருந்தால் கூட அதை கட் பண்ணும்போது உள்ளே ரொம்ப அழுகி போன மாதிரி ஆயிடுது. இதுக்காக ஒரு 2-3 வாரம் ஆனாலும் சீக்கிரமாக கெடாத மாதிரி ஒரு சூப்பர் ஐடியா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வெங்காயத்தை தோலெல்லாம் உரிச்சு முடிச்சதும் அதை நம்ம வேஸ்ட்டாக வெளியில் தூக்கி தான் போடுவோம். அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த பாக்ஸில் கேரட் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அந்த பாக்ஸில் இந்த வெங்காயத்தோட தோலை அதில் போட்டு வச்சுக்கலாம். அடியில் இந்த வெங்காயத்தோலை போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கேரட்டை நல்லா அடுக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆனாலும் இந்த கேரட் வந்து கெடவே கெடாது, சீக்கிரம் அழுகியும் போகாது. இப்போது மழைக்காலம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்து அந்த கேரட் அழுகி போயிடும். அதுக்காக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே காய்கறி வாங்கிட்டு வந்த உடனே செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாள் ஆனாலும் கெடாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி மாவெல்லாம் இல்லாத டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த ஸ்டெப்பாக கோதுமை தோசை தான் எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் பண்ணுவோம். ஆனால் அந்த கோதுமை செய்யலாம்னு நினைக்கும் போது தோசைக்கல்ல வரவே வராது, ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். அதுக்காக இந்த கோதுமை மாவை ஒரு கடாயில் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதனோட கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. லைட்டாக அந்த ஈரப்பதமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதில் நீங்கள் தோசை சுடும்போது அதிகமாக பிசு பிசுப்பும் இருக்காது, நல்லா தோசை உங்களுக்கு வரும். குக்கரில் சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள். சாம்பார் செம மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் தான். இது நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போது ஒரு ஸ்பூன் சேர்த்துனீங்கன்னாவே போதும், அந்த சாம்பாரே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த தோசை தவாலாம் நம்ம அடிக்கடி சோப் போட்டு வாஷ் பண்ணாலோ இல்லை தண்ணி விட்டு ஏதாவது ஸ்க்ரப்பர் வச்சு வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த தோசை வந்து சரியாக வரவே வராது. தோசைக்கல்ல வந்து சீக்கிரமாக போயிடும். நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு தோசைக்கல் ரொம்ப நாளைக்கு வந்து வரும். சரி, இப்போ எப்படி நம்ம வாஷ் பண்ணாமல் தோசை சுடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா சின்னதாக கட் பண்ணிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப்லேயே வந்து இருக்கட்டும். இந்த வெங்காயத்தை நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. இதுலேயே வந்து நிறைய அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து ஒட்டிட்டு வந்துடும். இப்போ நான் நல்லா வந்து தேய்ச்சிக்கிறேன். நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு ஒரு சுத்தமான கிளாத் ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் நார்மலாக நம்ம தோசை சுட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் தோசை சுட்டு முடிச்சதும் இந்த ப்ராசஸ் வந்து பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து தோசைக்கல் வரும். இரும்பு தோசை தவாலாம் நீங்கள் அடிக்கடி தண்ணி விட்டு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா அது சீக்கிரம் துரு பிடிச்சும் போயிடும், உங்களுக்கு தோசையும் சரியாக வராது. அதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த கேஸ் ஸ்டவ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய சோப் போட்டு அது தண்ணியெல்லாம் ஊற்றி கவுண்டர் டாப் ஃபுல்லாக தண்ணியாக வந்து இருக்கும். அப்புறம் அதையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நமக்கு பெரிய வேலையாக வந்து போயிடும். அதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த கேஸ் ஸ்டவ்வில் நான் அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சாலுமே சின்ன சின்ன எண்ணெய் கரையும் இருக்குது, லைட்டாக பிசு பிசுப்பாகவும் வந்து இருக்குது. உங்கள் கேஸ் ஸ்டவ்வில் எவ்வளோ கரை இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கல்லுப்பு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கல்லுப்பு நல்லா கரையட்டும். இப்போ இந்த நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கிறேன். இது நீங்கள் உப்பு கலந்த தண்ணீரில் வந்து நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நியூஸ் பேப்பரை உங்கள் கேஸ் ஸ்டவ் மேலே எங்கெல்லாம் எண்ணெய் பிசு பிசுப்பாக வந்து இருக்குதோ அதுக்கு மேலே இந்த நியூஸ் பேப்பரை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறணும். ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுறேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த நியூஸ் பேப்பரெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து நான் தேய்ச்சி விடுறேன். இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கரையெல்லாம் வந்து போயிடும். இந்த எண்ணெய் கரையெல்லாம் துளி கூட வந்து இருக்காது. இப்போ இது எல்லாமே நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நல்லா நியூஸ் பேப்பராலேயே தொடச்சி எடுத்துட்டேன். துளி கூட எண்ணெய் கரையே வந்து கிடையாது. இப்போ மறுபடியும் நான் கொஞ்சமாக வந்து தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு ட்ரை கிளாத் ஒன்று எடுத்துக்கிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்திங்கனாவே சூப்பராக வந்து கரையெல்லாம் போயிடும். இப்போ அவ்வளோதான், நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். உங்களுக்கு எவ்வளோ பெரிய கரை இருந்தாலுமே நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். துளி கூட எண்ணெய் கரையோ இல்லை அந்த பிசு பிசுப்போ வந்து இருக்காது. உங்கள் வேலையை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த சில்வர் வாட்டர் பாட்டிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுட்டு இருந்தாலோ இல்லை யூஸ் பண்ணிட்டு இருந்தாலுமே அதிலிருந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துக்கிட்டே வந்து இருக்கும். நீங்கள் என்னதான் சோப் போட்டு வாஷ் பண்ணாலுமே ஒன்று அந்த சோப்போட ஸ்மெல் அடிக்கும், இல்லைன்னா அந்த வாட்டர் பாட்டிலோட ஸ்மெல்ல தான் வந்து அடிக்கும். தண்ணியும் நம்மளால் சரியாக குடிக்க முடியாது அந்த ஸ்மெல்னால. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பிரியாணிக்கெல்லாம் போடக்கூடிய இந்த இலையை வந்து எடுத்துருக்கிறேன். இது நீங்கள் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே போட்டுருங்க. அந்த புகை வந்து நல்லா வந்து வரணும். அதுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து விட்டுருங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் பாட்டிலில் எந்த ஒரு ஸ்மெல் இருந்தாலுமே அது வந்து போயிடும். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நான் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு உப்பு வந்து இதுக்குள்ளே போட்டுட்டு நார்மல் வாட்டரில் நல்லா குலுக்கி விட்டுட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த வாட்டர் பாட்டிலில் கொஞ்சம் கூட ஸ்மெல்லே வந்து வராது. அவ்வளோதான், நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸ்கூலுக்கோ இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களோட வாட்டர் பாட்டிலை இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த கோதுமை மாவோ இல்லை வேறு ஏதாவது பெரிய பாக்கெட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா நமக்கு கவர் வந்து இந்த மாதிரி கொடுப்பாங்க.
இது வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த செல்ஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் பாட்டிலெல்லாம் எப்போவுமே நம்ம ஊற்றி முடிச்சுட்டு அது கண்டிப்பாக வழியை தான் வந்து செய்யும். நீங்கள் அப்படியே வந்து வைக்கும் போது அந்த செல்ஃப் ஃபுல்லாக வந்து அந்த எண்ணெய் கரையாக தான் வந்து இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பேப்பர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேப்பர் அதிகமாக எண்ணெய் உரியாது. நம்ம நார்மலாக நியூஸ் பேப்பர் போட்டு வைக்கும்போது அது சீக்கிரமாக எண்ணெய் உறிஞ்சிரும். திரும்பவும் நம்ம வேறு நியூஸ் பேப்பர் மாற்றுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பேப்பர்ஸ் வந்து உரியாது. நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த குங்குமமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெத்தியில் வைக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து அலர்ஜியாக வந்து இருக்கலாம். ஏன்னா அதில் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் வந்து கலந்துருப்பாங்க. அதனால் நம்ம ஹோம்மேடாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சாமி படங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளும் வந்து வச்சுக்கும் போது எந்த ஒரு அலர்ஜியும் வந்து இருக்காது. இப்போ இது எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். ஒரு பிளேட்டில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே சின்னதாக வந்து சுண்ணாம்பு சேர்த்துக்கிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னாவே அதனோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது கூட ஒரு ஹாஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போதே அதனோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். இப்போ நல்லா குங்கும கலரில் கிடச்சிருக்கு. இது கூட தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் சாமி படங்களுக்கு தாராளமாக வைக்கலாம், நம்மளும் வந்து வச்சுக்கலாம். சாமி படங்களுக்கெல்லாம் வச்சுருந்த பூ வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்ன பண்ணலாம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த பூ மட்டும் நான் தனியாக பிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பூ மட்டும் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இது கூட ஒரு 10 கிராம்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பிரியாணி இலையை நல்லா பிச்சு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பட்டை சேர்த்துக்கிறேன். அடுத்து தேங்காய் நார் உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா இது மிக்சியில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட பச்சைக்கல் பொருமும் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு, இந்த அளவுக்கு வந்து இருக்குது. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து வாசனையாக இருக்கும். இப்போ இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் சாம்பிராணி புகையெல்லாம் போடுறீங்க அப்படின்னா அதில் இதை கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா வீடே வந்து கோயிலில் இருக்கிற மாதிரி நல்ல வாசனையாக வந்து இருக்கும். இது நீங்கள் காற்று போகாத மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதனோட வாசனை வந்து போகாமல் இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டாலும் அது நிறைய பேருக்கு போய் சேர்றது கிடையாது. அதனால் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.